இன்னொரு விஷயம் சொல்றேன் அதாவது விபச்சாரம் செஞ்சா நம்ம பெரிய தப்புன்னு தெரியுது இந்த விபச்சாரத்திலேயே நம்ம தண்டனை இல்லாம தப்பிச்சுக்கிறதா இருந்தா நல்ல ஊம பொண்ணா பார்த்து செலக்ட் பண்ணணும் ஊமப்பண்ணா இருக்குன்னு வைங்களேன் ஊம பொண்ணை பார்த்து ஒருத்தர் விபச்சாரம் பண்ணிட்டானே ஆனால் அவனுக்கு தண்டனை கிடையாது பேசுற பொண்ணு பண்ணா தான் தண்டனை ஊம பொண்ணா இருந்தாலும் சரி யாருக்கு எழுதி வச்சுக்கிறாங்க மதுகபுங்கிற பேர்ல சட்டங்கிற பேர்ல இணைஞ்சிருக்காங்க எழுதி வச்சிருக்காங்க அப்ப வந்து எப்படி எழுதிருக்காங்க அதாவது லவ் சனாபி இம்ராத்தின் ஹர்சா ஊமை பெண்ணோடு ஒருவன் போடுங்க எட்டாம் நம்பர் லவ் சனாபி இம்ராத்தின் ஹர்சா ஊமை பெண்ணோடு ஒருத்தன் விபச்சாரம் செஞ்சானே ஆனால் லா ஹத்த அலா வாஹிது மின் ஹுமா ரெண்டு பேருக்குமே தண்டனை இல்ல யாருக்கு இல்ல ஊமை பொண்ணுக்கும் கிடையாது அது உடனே இல்ல பரவாயில்ல போயிட்டு போகுது கெடுத்தான அவனுக்கும் இல்லை உம பெண்ணோட விசாரம் பண்ணி நாலு பேர் பார்த்து கை நிலமா புடிச்சு எவ்வளவு நிறுவனம் ஆனாலும் உம பொண்ணை கெடுத்துட்டாண்டா என்ன இல்ல தண்டனை இல்ல அப்ப வந்து இதெல்லாம் ஒரு சொல்லி கொடுக்கறது பார்த்து உம பொண்ண பாத்தீங்கடா மாட்டிக்கிறா அதெல்லாம் இருக்கும் இதுக்கு இது உம பொண்ணை கெடுத்தால் இது எதுக்கு எழுதி வச்சுக்கிறீங்க இதனுடைய அவசியம் என்ன அதே மாதிரி என்ன பண்றாங்க பல இடத்துல எழுதுறாங்க இது வந்து கன்சுத்தக்காய் பஹரூர் ஆய்க்கல் இருக்குதான் அப்புறம் ரஜினா அஹ் அஹ்ரஸ் ஜனாபி இம்ராத்தின் ஒரு ஆம்புல வந்து பொம்பளை ஊமையோட விசாரம் பண்ணி விட்டான் அல்லது ஆம்புல ஊமை ஊமை இல்லாத பொம்பளை பண்ணிட்டான் கிடையாது ஒரு ஆம்புல போய் ஊமை பொண்ணுட்டே விசாரம் பண்ணாலும் தண்டனை இல்ல அதே மாதிரி ஊமை ஆணுட்ட ஒரு பொம்பளை விசாரம் பண்ணிட்டான் வைங்க அவனை கணக்கு பண்ணி அவன் வந்துட்டா அவளுக்கு தண்டன கிடையாது அப்ப ஆம்பளைக்கு சொல்லி கொடுக்கறாங்க பார்த்து ஊமையா பார்த்து செலக்ட் தப்

விபச்சாரம் மட்டுமல்ல எந்த ஒரு தண்டனைக்கும் அவனுக்கு நிறைவேற்றக்கூடாது நாம் அந்த விளங்காம இந்த பிச்சைக்கான பிச்சை எடுக்கிறான உள்ள சின்ன சின்ன புள்ளியில் எடுத்துட்டு பிச்சை திருடுறாங்க தேவையில்லா திருட்டுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க ஊமையில செலக்ட் பண்ணி தான் ஒரு திருட்டு கேங்கு ரெடி பண்ண வேண்டியது ஊமைகளை சேர்த்துக்க வேண்டியது அவனுக்கு ட்ரெயினிங் கொடுக்க வேண்டியது ஊமை திருடுனா தண்டனை கிடையாது ஊமை இல்லாதவன் திருடுனா தான் தண்டனை ஊமை திருடி தான் சொன்னா அவனுக்கு தண்டனமே கிடையாது அப்ப இது என்ன இது நான் கேட்கிறேன் இதுதான் மார்க்கமா இதுதான் இது அசிங்கம் இல்லையா இது ஆபாசம் இல்லையா கையமை இல்லையா அயோக்கியத்தனம் இல்லையா இஸ்லாத்தை ஒரு முஸ்லீம் இல்லாத ஒருத்தர் பார்த்தாரு இப்படி இல்லாம இருக்கிறாங்க நினைக்க மாட்டார்களா குரான் இதெல்லாம் அனுமதிக்குமா நபிகள் நாயகம் சரலாசன் அனுமதிக்கிறாங்களா அவங்க மீது முகபத்து வச்சிருக்கு அவங்க சொன்ன தான் இதெல்லாம் இன்னும் சொன்னாங்கல்ல போனா ஊமையின் மீது கூடுதல் கரிசனம் பேச தெரிஞ்சவளாவது தன்னுடைய நியாயத்தினை நாட்டிக்கிறான் ஊமைக்கு நம்ம கூடுதல் கரிசனம் காட்டணும் ஊமையை எடுத்துக்கிட்டாங்க சொல்லி அப்ப ஊமையை கெடுத்துட்டாங்கறதுக்கு என்ன செய்யல அது லைசென்ஸ் கொடுத்துடுறீங்க அதுக்கப்புறம் ஒரு மென்டலா பார்த்து விசாரம் பண்ணிட்டாங்க மென்டலா இருக்கு மனநோய் அதுக்கு தண்டன கிடையாது அது எப்படி சொல்றாங்க இது வந்து பொம்புல ஒரு நல்ல சுய இருக்கிற பொம்பளை பைத்தியம் முடிச்ச ஒரு ஆம்பளை கூட்டிட்டு கணக்கு பண்ணிட்டு போய் அவ வந்து அவனுக்கு எடுத்துட்டான் அவனை வச்சு தன்னுடைய தேவையை முடித்துக்கிட்டாள் என்று சொன்னால் அவள் மீது லாகத்தாளிகா அவளுக்கு தண்டனை இல்லை அப்ப எல்லாம் என்ன அர்த்தம் பார்த்து இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க அதே மாதிரி வந்து சிறுமிய சீரழித்தா தண்டனை கிடையாதான் சிறுமியா இருக்கான்னு வைங்களேன் சிறுமியை அதாவது சீரழிக்கிறது இவ பதினஞ்சு பதிமூணு வயசுக்கு மேல இருக்க அலக்கியில் இருக்கானு பாத்துக்கிறேன் மேலே இருந்தான்னு வைங்க அதுக்கு சொல்றாங்க நான் முடிவெடுத்து சொல்ல அவ்வளவு அசிங்கமா சொல்றாங்க ஏன் அந்த தண்டனை இல்லை விளக்குறதுக்கு வந்து ரொம்ப அதாவது இவ சின்ன பிள்ளைக்கு அது மாதிரி கெடுக்கக்கூடிய நேரத்தில் அவளுடைய உறுப்பு இடம் கொடுக்காது இல்லையா அதனால இடம் கொடுக்காத இடத்தில் செஞ்சதனால் அவனை தண்டிக்க முடியாது அதற்குரிய இடம் கிடையாது இடம் கொடுக்கிற ஒரு ஆளு விசாரம் பண்ணாதான் அவனை தண்டிக்க ஒரு அறுவருக்கத்தக்க வகையில் கேவலமான வகையில் இதெல்லாம் இதெல்லாம் மதரசு ஓதி கொடுக்கிறார்கள் இதெல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கு பாடம் நடத்துகிறார்கள் இதை எழுதினவர்கள் சோழுகையை பத்தி எழுதிப்பாங்க இதை எழுதினவர்கள் நோம்ப பத்தி எழுதின ஆராய்ச்சி எந்திர சின்னத்தில் இருக்கு